நமது ஆலங்காயத்தில் புதிதாக திறக்கப்பட்ட ஹோல்சேல் விலையில் தார்ப்பை கடை. எங்களிடம் செங்கல் சூளை தார்ப்பை, தண்ணி தொட்டி தார்ப்பை, பில்போர், தட்டுப்போர், காட்டன் தார்ப்பை, பிவிசி லப்பர் தார்ப்பை, நர்சரி வலை, nursery cover, grow bag, vermi bed, azolla bed, கோழி வலை, ஆட்டு வலை, பிளாஸ்டிக் கயிறு மற்றும் லைலான் கயிறு, கட்டில் பட்டி, கட்டில் கயிறு, ஒத்த பிரி சரடு, ரெண்டு பிரி சரடு, முப்பிரி சரடு, அஞ்சு பிரி சரடு, சுத்திலி, பச்சை வயிறு மற்றும் மாடுகளுக்கு தேவையான அனைத்து கயிறுகளும் கிடைக்கும். மூன்று வயது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மழைக்காலத்தில் அனைவருக்கும் பயன்படக்கூடிய ரெயின் கோட், ஐஎஸ்சி சான்றிதழ் பெற்ற தரமான தார்ப்பைகள், அப்பி auto, Tata Ace, pickup four nought seven இந்த மாதிரியான வண்டிகளுக்கு பிளாஸ்டிக் தார்ப்பை பயன்படுத்தி குறைந்த நாட்களில் கிழியுதுங்களா? இந்த தார்ப்பைக்கு வாரண்டி நாங்கள் தரோம். விளம்பரத்தை பார்த்துட்டு வர வாடிக்கையாளர் நீங்கள் ஒரு தார்ப்பை வாங்கினாலும் ஹோல்சேல் விலையில் மட்டும். விவசாயத்திற்கு தேவையான தரமான தார்ப்பை, வாரண்டியான தார்ப்பை தாஜ் தார்ப்பாய். இடம் Taj Tarpaulin, Gandhi road market bus stop, Alangayam. Cell nine five double six eight zero four zero three four. மேலும் விவரங்களுக்கு என்னுடைய யூடியூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருளை ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.